ஒரு ரிப்பேருக்கு வண்டியை ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டு அது வேலை முடிஞ்சு வரும்போது இன்னும் 2 ரிப்பேர் வர்ற மாதிரி தான். வயசான ஆட்கள்லாம் அட்மிட் பண்ணிங்கன்னா ஒரு காம்ப்ளிகேஷனுக்கு ஒன்று அட்மிட் பண்ணியிருப்பாங்க, டயரியான்னு அட்மிட் பண்ணியிருப்பாங்க. டயரியா சிவியர் டீஹைட்ரேஷன், உடம்புல நீர்ச்சத்து ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னா டயரியா கண்ட்ரோல் ஆயிரும். ரத்த உறைவுத்தன்மை கூடிச்சுன்னா மூளையில் ரத்தம் உறைஞ்சிடும், பக்கவாதம் வந்துடும். அதனால் டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். ஒரு காம்ப்ளிகேஷன் வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். அவருக்கு திருக்குறளில் சொன்னால் தான் புரியும்னு நினைக்கிறேன் ராதாகிருஷ்ணன் சாருக்கு. எரிமுன்னர் வைத்தூர்னா என்னது? தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதில் வைக்கோல் தூள் போச்சுன்னா என்னத்துக்காகும்? அப்படி பொசங்கி ஓடிடும்ல. அதே மாதிரி வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும், சோலி முடிஞ்சு போகும். அதனால் கவனமாக இருக்கணும். வராமல் தடுக்கிறது தான் புத்திசாலித்தன்மை தவிர வயசானவங்களுக்கெல்லாம் வந்த பிறகும் ஊரை போட்டு 3 நாள் 4 நாள் கழிச்சு போயிடுவாரா அப்படின்னு பார்த்து போகலைன்னொடனே இனி போக மாட்டார் போலேயே, ஆஸ்பத்திரிக்காவது போயிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து தொல்லை பண்ணி நாங்களும் என்ன பண்ணேன்னு தெரியாமல் சரி வந்துட்டாரேன்னு சொல்லி வைக்க வச்சு அந்த மாதிரி கேஸுகள்லாம் ஒரு காம்ப்ளிகேஷன் போனால் 3 காம்ப்ளிகேஷன் வந்துடும். ஒரு காம்ப்ளிகேஷனை ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சிருப்போம். ஏற்கனவே அந்த வாஸ்குலர் சிஸ்டம் எல்லாம் 85 வருஷம் அதுக்கு முன்னால் போட்ட பைப் லைன் எல்லாம் கிட்டத்தட்ட அங்கங்கே அடைச்சி அடைச்சி அரைவாசி முக்கால்வாசி அடைச்சி தான் ரிப்பேராக இருக்கும். இவன் 3 நாள் படுத்துக்கிட்டாரு, பெட்ரிட்டனா படுத்துட்டாருன்னு வைங்க, என்ன ஆகும்? எங்கெங்கெல்லாம் ரத்தம் உறையணுமோ உறைஞ்சிக்கிடும். ஒன்று மூளையில் உறைஞ்சிக்கிடும், அல்லது ஹார்ட் அட்டாக் வந்துடும், அல்லது இவர் படுத்தே கிடப்பார், எழுந்து ஒன்றுக்கு போக மாட்டார், என்ன பண்ணேன்னு தெரியாமல் அப்படி இருக்கும்போது யூரினரி அப்ஸ்ட்ரக்ஷன், ப்ராஸ்டேட்டிக் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும், யூரின் அடைச்சிக்கிடும், அப்புறம் அதுக்கு டியூப் போடணும். இப்படி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுன்னா வண்டி வந்து ஓட்ட வண்டி, பழைய வண்டி. அதனால் நீங்கள் ஒரு வேலையை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் இன்ஜின் தான் ப்ராப்ளம்னு சொல்லி இன்ஜின் சார் இன்ஜின் போர் பண்ணிடுவோம் சார், போர் பண்ணால் பிரமாதமாக இருக்கும்பா. இன்ஜினை போட்டுட்டு எல்லாம் வேலை பார்த்துட்டு மாட்டின பிறகு சார் பம்பும் வீக்காக தான் இருக்குது சார், அதுவும் வேலை பார்த்தா தான் அதே பிக்கப் வரும் அப்படிமா. பிறகு சரி பம்பை வேலை பாரு அப்படின்னா பிறகு சார் அதில் ஒரு 2-3 பார்ட்ஸ் மாற்றணும் சார்மா. இப்படி தான் இந்த மாதிரி தான் வயசானவங்களை கொஞ்சம் கவனமாக, ரொம்ப கவனமாக பார்க்கணும். இல்லாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி ஏன்னா நிறைய காம்ப்ளிகேஷன் வந்திருக்கும். 3 நாள் படுத்தே இருப்பாங்க, நிமோனியா வந்துடும். எழுந்து சளியெல்லாம் துப்ப மாட்டாங்க, படுத்திருக்கனால அந்த ஸ்டேசிஸில் அந்த சளியெல்லாம் உள்ளே உறைஞ்சனால நிமோனியா வந்துடும். இப்படி காம்ப்ளிகேஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்துடும். கத்திட்டு போடுவாங்கல்ல ஹாஸ்பிட்டலில் போடுவாங்க, அதையும் அது இன்ஃபெக்ஷன் உள்ள ஆகிடும். அதில் ஒன்று ஒரு பிரச்சனைக்கு போனால் இன்னும் 2-3 பிரச்சனை வந்துடும். அது நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். ஒன்று வயசாகாமல் பார்த்துக்கணும்.
முக்கியம். அது வயசாகாமல் பார்த்துக்கணும். ரொம்ப வயசான பிறகு இருக்கக்கூடாது. கிளம்பிடணும் டாட்டா சொல்லிட்டு. அது நம்ம கையில் இல்லை, டிக்கெட்டு கிடைச்சா போயிடலாம். அது கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்க மாட்டேங்க, எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டு ஆர்ஏசியில் போட்டு விட்றாங்க, எங்கே போய் கிடக்க முடியும்? அதனால் கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைச்சா அது யார்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் இருக்க வேணாம் சார், நான் போகணும் போகணும் போகணும், எனக்கு என்னதாவது பண்ணுங்க சார்ம்பாங்க. ஏம்மா ஒரு புக்கிங் ஆஃபீஸ் கேட்குறேம்மா, தரமாட்டேங்கிறானே. கவர்மெண்ட்டில் கேட்குறேன், கவர்மெண்ட்டில் பெரியவர்கிட்டே கேட்டாச்சு, ஒரு சின்ன புக்கிங் ஆஃபீஸ் கொடுங்க, நிறைய பேருக்கு டிக்கெட் தேவை இருக்குன்னு கேட்டால் ஒருத்தர் தர மாட்டேங்கிறேன். எனக்கு ஆத்தரைசேஷன் கொடுத்தா நான் டிக்கெட் கொடுக்க முடியும்? எப்படி கொடுக்க முடியும்? சும்மா சும்மா போங்க போங்கன்னு அனுப்ப முடியுமா? என்ன பிடிச்சி உள்ளே போட்டுருவான். அதனால் அதுக்கு வழி இல்லையம்மா, இப்போதைக்கு வழி இல்லை, சரி உங்களுக்கு என்ன செய்து சொல்லுங்கள் அப்படின்னு தான் அடுத்த ஆள் கேட்க. அதனால் அது கொடுத்து வைத்தவன் யார்? நடமாட்டிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கு ஓடி ஆடி சுற்றி நைட்டு 11 மணிக்கு பேசிக்கிட்டு இருக்கணும், மறுநாள் காலையில் பார்த்தா அவர் போயிட்டாராமே அப்படிங்கணும். அப்படின்னா அவர் ரொம்ப புண்ணியாளன்னு அர்த்தம். அதனால் ரிப்பேரான வண்டிகள், ராதாகிருஷ்ணன் ராமையா சார் கேட்ட மாதிரி பழைய வண்டிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் 2 நாள் 3 நாளைக்கு மேலே நீங்கள் ஒர்க் ஷாப்பில் விட்டிங்கனாலே ரிப்பேர் வந்துடும், பல பார்ட்ஸில் ப்ராப்ளம் வந்துடும் பழைய வண்டி. அதே மாதிரி இதை வந்து அப்படியே ஒரு நாள் சிக்காக இருக்காங்க, காய்ச்சலில் இருக்காங்க, ஒரு நாள் படுத்துருக்காங்கன்னா மறுநாள் எழுப்பி நடமாட வச்சிடணும். எவ்வளோ சீக்கிரமாக மொபிலைஸ் பண்ணுறோமோ, கையை சப்போர்ட் பண்ணி நடக்க வைக்கிறோமோ பிழைச்சோம். 2 நாள் படுத்துட்டாங்கன்னா பெட் சோர் வந்துடும், படுத்துருக்கிறதுனால அதில் வர்ற புண்ணு வந்துடும். அது ஆறுறதுக்கு 2 மாதம் ஆகும், 2 மாதம் ஆகும், 6 மாதம் ஆகும். அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வயதானவங்களை ரொம்ப பூ போல் கவனிச்சுக்கணும்.